one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிடம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு விஷயமும் மற்றவர்களுக்கும், அதாவது ஜோதிடம் தெரியாதவர்களுக்கு கூட எளிமையாக புரிந்து கொள்ள வகையில் சொல்கிறது தான் நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மிதுன ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி. மிதுன ராசியை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லணும்னா அது இரட்டை தன்மையுள்ள ராசி இல்லையா? அங்கே பார்த்திங்கன்னா புதன் புதனுக்கு சொந்த ராசி மிதுன ராசி ஒன்று, இன்னொன்று கன்னி ராசி. புதன் ஆட்சி பெறக்கூடிய வீடு அப்படின்னு பார்க்கும்போது mithunam. மிதுனத்துக்கு ஆடல் அரங்கம் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. ஆடல் வல்லான் அப்படின்லாம் சொல்கிறோம்ல, மிதுன ராசியில் பிறந்தாலே அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இசை, நடனம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கலைத்துறையில் மிகுந்த ஈடுபாடு இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஆடல் வல்லான் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கே திருவாதிரை நட்சத்திரத்தை தானே சொல்லுவாங்க. அந்த திருவாதிரை நட்சத்திரம் இடம்பெற்றிருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசி தான். இந்த மிதுன ராசிக்கு இப்போ வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்க போகிறோம். மிதுன ராசியை பொறுத்தவரையில் சனி 8ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் உரியது. 8ஆம் இடம்ங்கிறது நெகட்டிவ் ஸ்தானமாக இருந்தாலும் 9ஆம் இடம் பாக்கிய ஸ்தானமாக இருக்குது. ரெண்டாவது, சனிக்கு மகரத்தில் இருக்கக்கூடிய பவரை விட கும்பத்தில் தான் பவர் அதிகம் அப்படின்னு பார்க்கும்போது 9ஆம் இடத்துக்குரிய சனிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது நல்லது. இந்த 9ஆம் இடத்துக்குரிய சனி அடுத்த வருஷம் 10ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 10ஆம் இடம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 10 அப்படின்னாலே தொழிலை குறிக்கக்கூடிய இடம் இல்லையா? அப்போ ஏற்கனவே பார்த்திங்கன்னா 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி 9ஆம் இடம் அப்படின்னு பார்த்தால பாக்கியஸ்தானம் அப்படின்னு தானே சொல்லியிருப்போம். பாக்கியஸ்தானத்தில் சனி ஆட்சி பெற்று தான் உட்கார்ந்துருந்தா கூட பொதுவாக 9ஆம் இடங்கள்லாம் சுபக்கிரகங்கள் இருந்தால் தானே நல்லதுன்னு சொல்லுவோம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் சனி பாக்கியஸ்தாதிபதியாக இருந்தால் கூட பாக்கியஸ்தானத்துக்கு உரிய நல்ல விஷயங்களை கொடுத்துருப்பாரா அப்படிங்கிறது ரொம்ப சந்தேகம்தான். இப்போ 10ஆம் இடத்துக்கு வர்றதுனால, 10ஆம் இடத்துக்கு சனி வர்றதுனால தொழிலில் ஒரு நல்ல நிலைமையை உருவாக்கி கொடுப்பார் அப்படிங்கிறத கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். தொழில் இப்போவும் பார்த்திங்கன்னா இது மீன ராசியும் ஒரு இரட்டை ராசி தானே. கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் ஏற்கனவே வேலை வாய்ப்பு இல்லை தொழில் வாய்ப்பு சரியாக அமையாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக இப்போ ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு அவங்க அடுத்தடுத்து அவங்களோட நிலைகளை வலுப்படுத்தி கொள்வதற்காக, அடித்தளமிட்டு கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அடுத்தது சனியோட 10ஆம் இடம் இரட்டை ராசியாக இருக்கிறதுனால ஏற்கனவே ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வருவாய் போதலை, இன்னொன்று ஏதாவது செய்யலாம் அப்படின்னு ஏதாவது திங்க் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னொரு வேலையும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா மிதுன ராசியை நம்ம ரெட்டை ராசின்னு தான் சொல்லியிருக்கோம். ஒரு பக்கம் வாத்தியார் வேலை பார்த்துட்டு இன்னொரு பக்கம் டியூஷன் எடுப்பாங்க, ஒரு பக்கம் வேறு வேலை பார்த்துட்டு சைடில் ஏதாவது கமிஷன் தரக்கூடிய இந்த இன்சூரன்ஸ் இந்த மாதிரி வேலையெல்லாம் சொல்லுவாங்கன்னு சொல்லுவோமா. அவங்களுக்கு கூடுமான வரைக்கும் இரட்டை தொழிலே கூடுமான வரைக்கும் செய்யணும்னு எதிர்பார்க்கறதுனால இந்த நேரம் மீனத்துக்கு சனி அவர்களுக்கு 10ஆம் இடத்து சனியாக வர்றதுனால கண்டிப்பாக ஒரு தொழில் இல்லாமல் கண்டிப்பாக இன்னொரு தொழிலை செய்வாங்க. செய்துட்ருக்கிற வேலை இல்லாமல் பார்ட் டைம் வேலைகள் ஏதாவது செய்யணும். இந்த மாதிரி இருக்கிற டயத்தை வேஸ்ட்டு பண்ணாமல் ஏதாவது சம்பாதிக்கிறதுக்கும் உழைப்புலையும் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற கவனமாக இருப்பாங்க. அதனால் இந்த 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி வந்து அவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். அடுத்தது மீனத்தில் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்வை செய்கிறதுனால ஏற்கனவே பார்த்திங்கன்னா 12ஆம் இடம்ங்கிறது வெளிநாடு அப்படின்னு சொல்லுவோம், விரயஸ்தானம்னு சொல்லுவோம், அயன சயன சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோமோ. 12ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால இவர்களுக்கு வந்து கட்டுக்கடங்காமல் இருக்கக்கூடிய செலவு, அதாவது சில விஷயங்கள் வந்து நடந்தாலும் நடக்காட்டியும் வருவாய் வந்தாலும் வராட்டியும் சில வேலைகளை நம்ம கண்டிப்பாக செஞ்சே தீரணும். அந்த மாதிரி நெருக்கடியில் வந்து நின்றுப்போம்ல, அந்த மாதிரி நெருக்கடிகள் எல்லாம் இனி வந்து சற்று கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக ஓய்வெடுக்க முடியாத அளவுக்கு கடுமையாக உழைப்பில் கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். பகலில் மட்டும் வேலை செஞ்சுட்டு நைட்லாம் ஃப்ரீயாக இருந்தவங்களுக்கு இனி வந்து பார்த்திங்கன்னா நைட் ஷிஃப்ட் வேலைகள் கூட அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உழைப்புக்கு சோம்பேறித்தனம் படாமல் கண்டிப்பாக உழைச்சாங்கன்னா, அதாவது சொல்லுவாங்கள்ல, பசி தூக்கம் இதையெல்லாம் பார்க்காம கூட உழைக்க வேண்டிய அந்த சூழ்நிலை வருது. அதை அவர்கள் சாதகமாக பயன்படுத்தி கொண்டால் அதுவே வந்து அவங்களுக்கு என்ன பண்ணும், ஒரு நல்ல வருவாயாகவும் ஒரு பரிகாரமாகவும் அமையுங்கிறதுல கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்தது மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியோட பார்வை ராசிக்கு 4ஆம் இடத்துல விழுது. ராசிக்கு 4ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது அது சுகஸ்தானம் இல்லையா? இன்னொரு பக்கம் அதுவே வாகனஸ்தானம், அதுவே சொத்து சுகம், அதுவே வந்து சொந்த ஊர். அப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இருக்கிற ஊரை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போய் ஒரு வேலை செய்யலாமா, ஒரு தொழில் தொடங்கலாமா அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணாங்கன்னா அதுக்கான காலகட்டம் இது. அதே போல் ரெஸ்ட் எடுக்காமல் வேலை செய்யணும். நம்ம ஏற்கனவே சொன்னோம், 4ஆம் இடம்ங்கிறது சுகஸ்தானம். 3 வேளையும் கரெக்டாக சாப்பிட்றது கூட 4ஆம் இடம் நல்லா இருக்கணும். அந்த 4ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால கண்டிப்பாக ஏற்கனவே 12ஆம் இடத்துல பார்த்த கதி தான் அவங்களால முழுமையாக 3 வேளையும் காலம் தவறாமல் சாப்பிடுவோம் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. அதை கடந்து கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். அதே போல் உடல்லையும் சின்ன சின்ன சில பாதிப்புகள் அதெல்லாம் கூட வந்துகிட்டு இருக்கும். அதில் கவனம் செலுத்தணும். படிப்புகளில் கூட பார்த்திங்கன்னா சில நெருக்கடிகள் வரலாம். அதெல்லாம் போராடி முடிச்சிட்டிங்கன்னா அது ஒரு ஜஸ்ட் நமக்கு வைக்கிற டெஸ்ட்டு மாதிரி தான் அந்த சனியோட பார்வை கூட.
அதனால் அதுலேருந்து போராடி வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது வரைக்கும் உங்களுடைய நிலங்கள், வீடுகள் ஏதாவது புதுசாக வாங்கணும்னு நினச்சி இது வரைக்கும் முடியாமல் போயிருந்தால் அது வந்து இப்போது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் விற்கணும்னு நினச்சி முடியாமல் போயிருந்தாலும் அதுவும் இனி விற்பனை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டில் தங்கி முழு நேரமும் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் கைவிட்டிங்கன்னா இந்த சனியோட 4ஆம் இடத்து பார்வை வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சனியோட பார்வை மிதுன ராசிக்கு 7ஆம் இடத்துல கிடைக்குது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா சனியோட மீனத்தில் இருக்கக்கூடிய சனியோட பார்வை தனுசு மேலே விழுது. இந்த தனுசு வந்து மிதுன ராசிக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக 7ஆம் இடத்துல சனி பார்வை செய்கிறது ஒரு வகையில் நல்லது, இன்னொரு வகையில் சிக்கல் அப்படின்னு பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம்ங்கிறது முக்கியமாக நாம் எதிர்பார்க்க வேண்டியது வந்து அதுவும் கிட்டத்தட்ட ஒரு சுய தொழில் அப்படின்னு தான் எடுத்தணும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அது வந்து கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நண்பர்கள், இந்த மூன்று விதத்துலேயும் ஒரு நெருக்கடிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா பார்ட்னர்ஷிப் தொழில் செய்கிறவர்களுக்கு பார்த்திங்கன்னா அவர்களுக்குள்ள ஒரு நல்ல இணக்கம் இல்லாமல் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல் ஒரு வருஷம் மட்டும்தான் நீங்கள் பொறுத்துக்கணும். என்னடா சனி 2.5 வருஷம் இருக்குது, இவர் ஒரு வருஷம் தானே சொல்கிறாங்க அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா அடுத்து குருவோட பார்வை அங்கே கிடைக்க போகிறதுனால பெரிய அளவுக்கு பாதிப்பை கிரியேட் பண்ணாது. அதாவது 2027 வருது பார்த்தீங்களா, 26க்கு பின்னாடி வர்ற 27 இருக்குல்ல, அப்போ தான் சின்ன சின்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதனால் 7ஆம் இடத்தை பார்க்குறதுனால இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வாக்குவாதங்களை பெரிய அளவுக்கு ஏற்படாமல் தவிர்த்துட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். அதே போல் இந்த பார்ட்னர்ஷிப்புகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பார்ட்னருக்குள்ளே ஒளிவு மறைவு இல்லாமல் எதுவாக இருந்தாலும் தெளிவாக பேசிக்கலாம். நம்ம இதை சொன்னால் அவர் மனசு கஷ்டப்படுவாரே அப்படின்னு ஒரு பார்ட்னர் இருப்பார், அவரும் அதே போல் நினச்சிட்ருப்பார். ரெண்டு பேரும் ஓப்பனாக பேசாதனால ரெண்டு பேரும் யூகத்தில் ஒரு முடிவு எடுத்து அதுவே ரெண்டு பேருக்குள்ளே பிளவு ஏற்படுறதுக்கு ஒரு காரணமாகிடக்கூடாது, அதில் கவனமாக இருக்கணும். அதே போல் தொழில் ரீதியாக கண்டிப்பாக ஒரு வெளிநாடு போயிட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வெளிநாடுகள் போனாலும் வெளியூர் போனாலும் ஒரே நாடு ஒரே ஊர்னு இருக்க முடியாது. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஊர் போகிற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்போது 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி இப்போதைக்கு 2025ஆம் ஆண்டு 10ஆம் இடத்துக்கு மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனிங்கிறது எல்லா வகையிலும் நன்மை பயக்கக்கூடியதான் இருக்குதே தவிர மேக்சிமம் கூடுமான வரைக்கும் பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டு விதமான தொழில், இரண்டு விதமான வருமானங்களை அதிகம் எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே வேலை வாய்ப்போ தொழில் வாய்ப்போ சரியாக அமைய பெறாதவர்களுக்கு இந்த 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி வந்து ஒரு நன்மை பயக்கும். இதெல்லாம் தெளிவான விஷயங்களாக இருந்தால் கூட இன்னொன்று நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இது வந்து சனி அமரக்கூடிய இடம், பார்வை செய்யக்கூடிய இடத்தை மட்டுமே வச்சு சொல்லக்கூடிய ஒரு பலன். அடுத்து இந்த கோச்சார சனி வரக்கூடிய மீனராசி, கோச்சார சனி பார்வை செய்யக்கூடிய ரிஷபராசி, கன்னிராசி, தனுசு ராசி, இந்த 4 ராசிகளில் சூரியனோ உங்களோட பிறந்த ஜாதகத்தில் சூரியனோ செவ்வாயோ இருந்தால் அது ஒரு நெருக்கடியை கொடுக்குங்கிறதையும் மறந்துடக்கூடாது. அதிலிருந்து சனி அதுக்கப்புறம் அடுத்த பயிற்சி வரும்போது தான் உங்களுக்கு நல்ல மாற்றம் உருவாகும். அப்படி இந்த 4 ராசிகளில் உங்கள் பிறந்த ஜாதகத்தில் இந்த 4 ராசிகளில் சூரியன் இருந்தால் என்ன பரிகாரம், எந்த கோயில்களில் வழிபடணும், போயிட்டு வரணும், என்னன்னைக்கு போயிட்டு வரணுங்கிறதையும் சொல்லியிருக்கேன். அதே போல் செவ்வாய் இருந்தாலும் எந்தெந்த கோயில்களுக்கு எங்கெங்கே போயிட்டு வரணுங்கிறத ரிஷபராசி மேஷராசிகள் சொல்லும்போது இந்த பலனை தெளிவாக சொல்லியிருக்கோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனியோட நல்ல பலன்களை எல்லாம் முழுமையாக அனுபவிக்கிறதுக்கான அனைத்து முயற்சிகளையும் நடவடிக்கைகளையும் எதிர்நோக்கி காத்துருங்க. உங்களுக்கு நல்ல பலனே கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.